ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற திருக்குறள் ஐநூற்றி ஆறு, பால் பொருட்பால், அதிகாரம் தெரிந்து தெளிதல், ஆங்கிலத்தில் செலெக்ஷன் அண்ட் கான்ஃபிடென்ஸ். வாங்க பார்க்கலாம். அற்றாரை தேறுதல் ஓம்புக மற்றவர் பற்றிலார் நாணார் பழி. இது வந்து பார்த்தீங்கன்னா குறள் ஐநூற்றி ஆறு. இதற்கான விளக்கம் என்னன்னா, நெறியற்றவர்களை ஒரு பணிக்கு தேர்வு செய்வது கூடாது. அற்றாரை, அதாவது நெறியற்றவரை ஒரு பணிக்கு தேர்வு செய்யக்கூடாது. அப்படி நம்ம தேர்வு செஞ்சோம்னா அவர்கள் உலகத்தை பற்றி கவலைப்படாமல் பழிக்கு நாணாமல் செயல்படுவார்கள். அதாவது எந்த ஒரு பழின்றது அவங்க மேலே ஏதாவது அவங்க செய்யக்கூடாத இந்த பாவம் வந்து அதை பற்றி அவங்க நினைக்காம, அந்த பாவ செயலை பற்றி நினைக்காம செயல்படுவாங்க நெறியற்றவர்களை நம்ம வந்து தேர்ந்தெடுத்தோம்னா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் இதுக்கான விளக்கம். இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் பார்த்துடலாம். Beware of trusting men who have no kith or kin, no bonds restrain such men, no shame deter from sin. அதாவது பிவேர்னா நம்ம வந்து கவனமாக இருக்கணும், அவேர்னா அவேராக இருக்கணும்னு சொல்கிறாங்க. யார் மேலேனா, யாரை நம்பக்கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த நெறியற்றவர்களை, கித் ஆஃப் கின் அப்படின்றாங்க. நோ பாண்ட்ஸ் ரெஸ்ட்ரெயின், எந்த ஒரு விஷயமும் அவங்கள வந்து தடுக்காது, எந்த ஒரு பழியுமே அவங்க வந்து அதை பற்றி அவங்க கவலைப்பட மாட்டாங்க, பழிக்கு வந்து நாணாமல் இருப்பாங்கன்னு சொன்னால அந்த இதுதான் இது. ஓகே, இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்துச்சுன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.